கொழும்பு பதினைந்து மட்டக்குழி சமித்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கின்றது.
சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் நீதவான் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்குழி சமித்புர பகுதியில் நேற்றிரவு ஏழு முப்பது அளவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இரண்டு பாதாள உலக கோஷ்டியினரிடையே காணப்பட்ட மோதலை அடிப்படையாக கொண்டு இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சமித்புர பகுதியில் உள்ள மைதானம் ஒன்றில் விளையாட சென்று திரும்பும் போது இந்த நபர்கள் துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்காகியுள்ளனர். சமித்புரையைச் சேர்ந்த முகமது ஹுசைன், முகமது நசார், நுவக் சஞ்சீவ மற்றும் பிரசாத் சதுரங்க பெரேரா ஆகியோரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தவர்கள் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய வைத்திய பணிப்பாளர் டாக்டர் அனில் ஜாசிங் தெரிவித்துள்ளார்.